Hi friends, Namaste. This is Jinslin Jerusha. நாம இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு தேவைப்படக்கூடிய ஒரு டாபிக் பத்தி பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப்ஸு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை எந்த ஒரு லைனையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதையும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அதில் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். ஓகேவா, இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சிம்பிள் தாங்க. ஸோ நம்மளுடைய ஜிமெயில் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ ஜிமெயில் வந்து எல்லாருக்கும் 15 GB கொடுத்துருப்பாங்க டிஃபால்ட்டாகவே. ஓகேவா, எந்த ஒரு பர்ச்சேஸும் இல்லாமல் டிஃபால்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை இப்போ மேக்ஸிமம் நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 15 GB வந்து ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எப்படி பேக்கப் எடுக்கிறது, டேட்டா டெலிட் ஆகாம எப்படி பேக்கப் எடுக்கிறதுங்க, ஸோ அதை எப்படி இன்னொரு ஃபைலுக்கோ இல்லாட்டி நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணி ஸ்டோரேஜாக பண்ணுறதுன்னு ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் நான் வந்து இதில் நிறைய டைப் இருக்குது. ஜிமெயில் டிரைவ் ஃபுல்லாக, கூகுள் டிரைவ் ஃபுல்லாக வந்து நிறைய டைப் இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் இது இந்த வீடியோல பார்ட் 1 இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒருவேளை நீங்க வந்து மேக்ஸிமம் ஃபைல்ஸ் வந்து கூகுள் டிரைவ்ல வச்சிருக்கீங்க அப்படின்னா, ஸோ அதை எப்படி நம்ம பேக்கப் சேஃபாக டேட்டா டெலிட் ஆகாம சேஃபாக பேக்கப் எடுத்துட்டு மூவ் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்தராக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்க, நெக்ஸ்ட் வேற வீடியோ பண்ணுவோம். ஓகே, நான் உங்களுக்கு வந்து சாம்பிளுக்கு நான் என்ன பண்றேன்னா, நமக்கு வந்து ரெண்டு ப்ரௌசர் நான் எடுத்துருக்கிறேன். எட்ஜ் ப்ரௌசர் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த எட்ஜ் ப்ரௌசர்ல வந்து ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கக்கூடிய ஒரு மெயில் ஐடி எடுத்திருக்கிறேன். அந்த மெயில் ஐடி வந்து M1ன்னு வச்சுக்குவோம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நான் வந்து நம்ம கூகுள் குரோம் இருக்கு இல்லையா, கூகுள் குரோம்ல வந்து மேக்ஸிமம் லிமிட் ரீச் ஆன ஒரு மெயில் ஐடி லாகின் பண்ணியிருக்கேன். இதை வந்து மெயில் ஐடி 2ன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ரெண்டு மெயில் ஐடி தனித்தனி வேற ப்ரௌசரில் நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. நான் சிம்பிளாக ஃபஸ்ட் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, நம்ம மேக்ஸிமம் ஸ்டோரேஜ் ரீச் ஆன மெயில் ஐடி 2 இருக்கு இல்லையா, நம்ம எடுத்துப்போம். ஸோ இப்போ கூகுள் குரோம்ல லாகின் பண்ணியிருக்கேன். சிம்பிளில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டோட்டலாக 5 ஃபைல்ஸ் இருக்குது. இந்த 5 ஃபைலையும் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து விண்டோஸ் 11 23 கஸ்ட்டு இருக்குல்ல, இதுதான் அதிகமான சைஸ் ஆக்குபை பண்ணிருக்கு, கரெக்டுங்களா? ஸோ என்ன பண்ண போகிறோம், இந்த ஃபைலை வந்து சேஃபாக என்ன பண்ணுவோம், பேக்கப் எடுக்க போகிறோம். ஓகேவா? சேஃபாக பேக்கப் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், இல்லைன்னு டெலிட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, எந்த ஃபைலை வந்து நீ பேக்கப்பாக எடுக்கணுமோ ஸோ அந்த ஃபைலுக்கு நேரம் இந்த மவுஸ் கர்சரை வச்சுட்டு இந்த மாதிரி டாட் இருக்கும் ரைட் சைடில். ஓகேவா? இல்லை ஒரு டாட்டை கிளிக் பண்ணிட்டு ஷேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகே, ஷேரை கிளிக் பண்ணி ஷேரை கொடுங்க. ஷேர் கொடுத்தீங்கன்னா கேட்கும். ஓகேவா? இந்த ஃபைலை வந்து யாருக்கு ஷேர் பண்ணணும்னு சொல்லி கேட்கும். என்ன பண்ணுறீங்க, நமக்கு வந்து இன்னொரு மெயில் ஐடி லாகின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, நம்மளுடைய எட்ஜ் ப்ரௌசரில், அதாவது கொஞ்சமாக சைஸ் ஃப்ரீயாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த மெயில் ஐடி பார்த்துக்கோங்க. ஓகே, அதோட சைஸும் பார்த்துக்கோங்க, எவ்வளோ சைஸ் ஃப்ரீயாக இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதை டைப் பண்ணுங்க. ஓகே, நமக்கு வந்து இதுதான் வந்து சைஸ் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அதில் வந்து கீழே நோட்டிஃபை பீப்புள் இருக்கும், அதையும் டிக் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம பேக்கப் 1ன்னு வச்சுக்கிறேன்.
ஒரு ரெஃபரன்ஸ் தான். ஓகேவா? கொடுத்துட்டு சென்ட் கொடுத்துருங்க. ஓகே, அந்த ஃபைலை வந்து ஷேர் பண்ணியாச்சு. நம்ம அந்த மெயில் ஐடி இன்னொரு எட்ஜ் ப்ரௌசரில் ஸ்பேஸ் ஃப்ரீயாக இருக்கிற ஒரு மெயில் ஐடி லாகின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை நான் பட்டு அந்த மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணிட்டேன். ஓகேவா? நான் என்ன பண்ண போகிறேன், திரும்பவும் என்ன பண்ண போகிறேன், நான் எட்ஜ் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் பார்க்கலாம் இருங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌசர் லெஃப்ட் சைடில் ஷேர் வித் மீன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டும், கரெக்டுங்களா? டவுன்லோட் ஆகாது. நீங்கள் இப்போ அங்கே ஷேர் பண்ண ஃபைலு நீங்கள் காட்டும். ஓகே, எந்த மெயில் ஐடி ஷேர் பண்ணீங்களோ அங்கே காட்டும். ஓகே, ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குது? 5 6 7 ஜிபி கிட்ட 6 ஜிபி ஃப்ரீயாக இருக்குது. ஓகேவா? ஸோ என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் ஸ்பேஸில் ஃப்ரீ பண்ணிவிட்டு, இல்லை அப்படின்னா இந்த டாட் இருக்குல்ல, 3 டாட்டு கிளிக் பண்ணிங்கன்னா மேக் ஏ காப்பின்னு இருக்கும். ஓகேவா? அதை கிளிக் பண்ணுங்க. கொஞ்சம் நேரத்துல நேரம் உங்களுக்கு வந்து ஒரு அதோட ஒரு காப்பி கிரியேட் ஆயிரும் மெயில் ஐடியில், கரெக்டாக? அதே மெயில் ஐடியில் அதோட காப்பி ஒன்று கிரியேட் ஆகும். ஓகே, அவ்வளோதான், காப்பி கிரியேட் ஆயிடுச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ இந்த ஃபைலை வந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் இப்போ டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ நீங்கள் நினைக்கலாம். ஸோ நம்ம வந்து அந்த source file source one drive ஃபைலை வந்து ஒன் டிரைவில் சோர்ஸ் கூகுள் டிரைவ் ஃபைலை டெலிட் பண்ணிட்டா ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அந்த காப்பின்றது டெலிட் ஆகாது. நான் எக்ஸாம்பிளுக்கு என்ன பண்ண போகிறேன், ஸோ இதுதான் நம்ம ஸ்டோரேஜ் ஃபுல்லானது. இதை கிளிக் பண்ணி டெலீட் பண்ணுறேன். Move to trash. Okay, delete பண்ணிட்டேன். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, எட்ஜ் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டு நம்ம ஷேர் பண்ணோம் இல்லையா ஃபைல், அதாவது இன்னொரு மெயில் ஐடி ஸ்பேஸ் ஃப்ரீயாக இருக்கு இல்லையா, அதில் போயிட்டு நான் என்ன பண்ணுறேன், அந்த ஃபைலை டவுன்லோட் பண்ணுறேன். அந்த காப்பி ஆஃப்னு இருக்கும் இல்லையா, அந்த காப்பி ஆஃப் கிளிக் பண்ணிட்டு டவுன்லோட் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வைரஸ் ஸ்கேன் பண்ணுவோம். இந்த மாதிரி கேட்குது, cannot scan file. Okay, download எனிவேனா download ஆக ஆரம்பிக்கும். கரெக்டாக தான் உங்களுக்கு மேலே பிரச்சனை இல்லை. ஓகே, நீங்கள் சோர்ஸ் ஃபைலை அந்த ஒரிஜினல் மெயில் டெலிட் பண்ணால் கூட உங்களுக்கு என்ன ஆகும், அந்த ஃபைல் வந்து பேக்கப் ஃபைல் டவுன்லோட் ஆகும். ஸோ இந்த மாதிரி சைஸ் பெருசாக இருக்கக்கூடிய ஃபைல்ஸை வந்து ஈஸியாக என்ன பண்ணிக்கலாம், ஒரு மெயில் ஐடியில் இன்னொரு மெயிலுக்கு டிரான்ஸ்மிட் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி அதே மெயில் ஐடி ஸ்டோர் பண்ணி வச்சோட பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ நீங்கள் எப்போ என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஸோ I think இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாரும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், கமெண்ட்ல வந்து போஸ்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஓகே, thanks for வாட்சிங் this video. Is to all friends.